யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் கொழும்பு இரண்டு, கனடா Scarborough ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த மகேந்திரன் மயில்வாகனம் அவர்கள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கனடாவில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மயில்வாகனம் பாக்கியலட்சுமி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான ராசரத்னம் சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரோஜினி தேவி அவர்களின் ஆருயிர் கணவரும், முகுந்தன், ஜெயஜனனி, முகிலன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஆனந்தரூபி, ஜெயநேசன், வத்சலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், குலேந்திரன், காலம் சென்றவர்களான இந்துமதி, ரதிமதி ஆகியோரின் அருமை அண்ணனும், மணி, காலம் சென்ற நாகராஜா மற்றும் புவனேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற சுசீலாதேவி அருணகிரிநாதன், காலம் சென்ற சந்திராதேவி கமலநாதன், விவேகானந்தன், சரோஜினி தேவி, சச்சிதானந்தன், யோகராணி, ரவீந்திர தேவி ஆகியோரின் பாசமிகு அத்தானும், Hariharan, Manisankaran, Erwin, Kevin, Marvin, Keerthana, Kabilan, Janani ஆகியோரின் பாசமிகு பேரனும், மகிழன் அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபத்து நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன்கிழமை அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் வைக்கப்பட்டு அன்றைய தினம் அதே இடத்தில் காலை பத்து முப்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை இறுதிக்கிரியைகள் நடைபெற்று நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் முகுந்தன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு நான்கு ஐந்து நான்கு ஒன்பது மூன்று ஏழு சுழியம், மகன் முகிலன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து இரண்டு சுழியம் ஐந்து மூன்று எட்டு சுழியம், மகள் ஜெயஜனனி மூன்று மூன்று ஆறு ஐந்து ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.